என்ன நம்பிக்கையில நீங்க நிக்க முடியும்னு கேக்குறேன்.
மக்கள் அதி திமுக வேண்டாம்னு நினைச்சாங்கன்னா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருந்தா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னா அதிமுகவுக்கு வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். அதிமுகவை பொறுத்தளவுல அவங்களுக்கு பாஜக தேவை. பாஜகவுக்கிட்ட பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கு. சோ அந்த பத்து பர்சன்ட் ஓட்டை எப்படியாவது உள்ள கொண்டு வரணும், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணணும். அந்த வேலையை அவங்க திமுகவுக்கு எதிராக அதிகமான ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுன்னா அந்த ஓட்ஸ் ஏடிஎம்கேக்கு ஷிஃப்ட் ஆகும். சோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி எவ்வளவு இருக்கு அப்படின்றத பார்க்கணும். என்ன பொறுத்தளவுல கண்டிப்பா ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா தான் இருக்கும், களத்துல கண்டிப்பா இருக்கும். ஆனா நம்ம வெளியில பார்க்கும்போது மீடியா பெருசா அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்கன்னா அதிமுகவுக்கு பாஜக தேவை. அதே மாதிரி பாஜக இந்த கூட்டணியில் இருக்காங்கன்னா பாஜகவுக்கும் இந்த கூட்டணி தேவை. சோ இந்த கூட்டணி இருக்கணும் அப்படின்றதுதான் இபிஎஸ் அவர்களோட விருப்பம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் ரெகுலரா பாஜக தரப்புல இருந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. சோ அந்த பாயிண்ட்ல அவர் ஒரு சின்ன சிக்னல் கொடுக்குறாரு, இந்த மாதிரி நீங்க பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஊழல்ன்றது சாதாரண ஒரு விஷயம் தான். எல்லா சமூகத்திலையும் ஊழல் இருக்கும், எல்லா ஸ்டேட்ஸ்லயும் ஊழல் இருக்கும், எல்லா நாடுகள்லயும் ஊழல் இருக்கும். ஊழல்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. ஊழலால சொசைட்டிக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படாது. ஊழலால ஏற்படுறத பாதிப்பை விட இந்த அரசு நிர்வாகத்தை மேனேஜ் சரியா பண்ணாம ஆகுது. சோ அவங்க என்னன்னா, நான் யோகின்னு சொல்ல மாட்டாங்க, இருக்கிறவன் எல்லாருமே ஊழல்வாதி தான். இருக்கிற ஊழல்வாதிகள்ல நீங்க என்ன சூஸ் பண்ணணும், ஏன் உங்களை நான் சூஸ் பண்ணணும்? நான் ஏன்னா பாஜக இருக்கிறேன் இல்ல, நான் ஊழல்வாதி வாதியா இருந்தாலும் தப்பு கிடையாது, நீங்க எனக்கு ஓட் போடுங்க அப்படின்ற பாஜக எதிர்ப்பாளராகவோ பாசிச எதிர்ப்பாளராகவோ இருக்க முடியாது. நீங்க பாசிச எதிர்ப்பாளரா இருக்கணும்னா உங்க கைகள் சுத்தமா இருக்கணும், நீங்க நியாயமான மனிதரா இருக்கணும்.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் கபிரியல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரோட் ஷோ வந்து ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதிமுக திமுக ரெண்டு பேருமே ரோட் ஷோ போயிட்டு இருந்தாங்க. போட்டி போட்டு மிக இதாக நடந்துட்டு. இதுல எடப்பாடி அவர்கள் வந்து சில ஊர்களுக்கு போகும்போது ஒரு ஒரு ஆர்வமாவே சில அறிக்கைகளை விட்டுட்டு இருந்தார். என்னன்னா, பெரிய கழகம் எங்களோட இணையும் போது அதை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது சார்ந்து ரொம்ப எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. அவங்க அதிமுக சார்புலையும் இதை எல்லாருமே பேசிட்டே இருந்தாங்க. நேத்து என்னன்னா, நாம் தமிழர் அவர்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்ககிட்ட ஊடகங்கள் கேட்கும்போது, இல்ல நாங்க பிஜேபி இருக்கிற கூட்டணியில சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டிவிகேவும் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, நாங்க எங்க தலைமையில, தலைவர் தலைமையில அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்க எந்த கூட்டணியிலையும் சேர்றதா இல்லை அப்படின்னு.
இவங்க சொன்ன கழகம் ஒருவேளை நம்ம யூகிச்சது எல்லாமே இந்த ரெண்டா தான் இருக்கும். வேற வேற யாரும் டிஎம்கேல இருந்து வர்ற மாதிரியான ஐடியாக்கள்ல இப்ப பெருசா யாரும் இல்லை.
இப்ப நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப இபிஎஸ் அவர்கள் எப்ப இந்த விஷயத்த பேசுறாரு, அதாவது இப்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சியும் கூட வந்து சேருவாங்க அப்படின்ற அந்த விஷயத்தை எப்ப பேசுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். முதல்ல இபிஎஸ் அவர்கள் பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படின்ற பாயிண்ட சொல்றாரு. அந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது இபிஎஸ் அவர்கள் பெருசா ரெஸ்பாண்ட் பண்ணல, குவைட்டா விட்டுறாரு. ஏன்னா ரெஸ்பாண்ட் பண்ணா அது பெரிய ஒரு பேசு பொருளாகும், மீடியா அப்புறம் அதிமுக கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்குன்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க, அதனால குவைட்டா விடுறாரு. திரும்பவும் அமித்ஷா அவர்கள் அதே இது பேசுறாரு, கூட்டணி ஆட்சின்ற பாயிண்ட பேசுறாரு. அப்ப இபிஎஸ் அவர்கள் அமித்ஷான்ற நேமை யூஸ் பண்ணாம அதிமுக ஆட்சி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சைலண்டா ஒரு பதிலடி கொடுக்குறாரு. அமித்ஷா பாஜக இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லாம அதை பண்றாரு. திரும்பவும் அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி அப்படின்ற பாயிண்ட சொல்றாரு. அப்ப இபிஎஸ் அவர்கள் இந்த விஷயத்த பேசுறாரு, இன்னொரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சியும் கூட்டணியில வந்து சேருவாங்க அப்படின்ற பாயிண்ட சொல்றாரு. சோ இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல இதை அவர் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, பாஜக பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா பாஜகவுக்கு பதில் வேற ஒரு பார்ட்டியை உள்ள கொண்டு வந்துருவோம், பிஜேபியை நாங்க ரிப்ளேஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு சிக்னல் அவரு கொடுக்குறாரு. சோ அதுக்காக அந்த விஷயத்த பண்றாரு. சோ இபிஎஸ் அவர்களோட நோக்கம் டிவிகேவை உள்ள கொண்டு வரணும்ன்றது கிடையாது, பாஜகவுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கணும் அப்படின்றதுதான்.
ஏன்னா அவர் நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருந்தார்ல, நான் இது இது சார்ந்து போன் பண்ணி கேட்டிருந்தேன், ஆனா அவரு அப்படி பேசல அப்படின்னு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு.
இது எப்படி பேசலன்னு
அச்சுறுத்த, அதாவது அந்த கூட்டணி முறிவு மாதிரி அவர் பேசல, அந்த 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 துணி இல்ல அதுல.
கண்டிப்பா இப்ப வரைக்கும் அந்த துணிலாம் இல்ல. ஆனா இப்ப டிவிகேவை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, இல்லாட்டி அதை மறைமுகமா சொல்றாருன்னா அது பொருள் என்ன? டிவிகே உள்ள வருதா அப்ப பாஜக உள்ள இருக்க முடியாது இல்ல?
இல்ல அவரு நேரடியாவே கூட்டணிக்கு வந்து அழைச்சிருந்தாப்புல நாம் தமிழர் இவங்களெல்லாம். சோ அவங்க அதனாலதான் அவங்க மறுத்திருந்தாங்க அப்படின்னு
இல்ல, பாஜக அழைக்கலாம் அழைக்காம இருக்கலாம். டிவிகேவோட ஸ்டாண்ட் என்ன? பாஜக எங்களோட கொள்கை எதிரி, சோ பாஜகவோட நீங்க கூட்டணி வைக்க முடியாது.
எதிர்மனநிலை. ஆமா,
அவங்க அதை இப்ப கிளியரா அதை சொல்லிட்டாங்க, டிவிகே திரும்பவும் தெளிவுபடுத்திருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இபிஎஸ் என்ன சொல்றாரு, டிவிகேவை கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, மறைமுகமா ஒரு பிரம்மாண்ட கட்சி வருதுன்னு அவர் சொல்றாருன்னா, நேச்சுரலா அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க ரொம்ப பேசுனீங்கன்னா உங்க இடத்துல நாங்க இன்னொரு கட்சியை உள்ள கொண்டு வருவோம் அப்படின்றதுதான் அதோட மறைமுக பொருள்.
உங்களை கொண்டு வந்துருவோம்.
சோ இந்த விஷயத்தை இபிஎஸ் சொன்னதுக்கான அந்த பர்பஸ் என்னன்னா, டிவிகேவை உள்ள கொண்டு வரணும்ன்றது கிடையாது, பாஜகவுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். என்ன பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன்னா, இபிஎஸ் அவர்களுக்கு தெரியும் என்டிகே கண்டிப்பா அலையன்ஸ்ல வரமாட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரியும். அதே மாதிரி டிவிகே உள்ள வரதுலயும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. டிவிகே எப்படி நீங்க டிவிகேவோட நெகோசியேட் பண்ணி உள்ள கொண்டு வருவீங்க? டிவிகேவுக்கு என்ன ஓட் ஷேர்னு தெரியாது. அவங்கள பொறுத்தளவுல இந்த கருத்து கணிப்பு அந்த கருத்து கணிப்பு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் பேசிட்டு இருக்காங்க. முப்பது பர்சன்ட்டுக்கான சீட்ஸ் நீங்க கொடுக்க முடியாது. அவங்களுக்கு actual prove and vote share அவங்களுக்கு கிடையாது. மேபி அஞ்சா கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு கருத்து கணிப்புல பொறுத்தளவுல அத உங்களுக்கு பிடித்தமான ரிசல்ட்ஸை வர வைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. மீடியா எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் நமக்கு தெரியும். சோ அதனால டிவிகேவோட ஒர்த் என்னன்னு தெரியாது. சோ நீங்க உட்கார்ந்து நெகோசியேட்டே பண்ண முடியாது. ரெண்டாவது, விஜயை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே ஏடிஎம் கூட போய் கூட்டணி வைக்கிறாருன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்க? நீங்க ரெண்டு பேருக்கும் மாட்டு நான் சொல்லி வரீங்க, ரெண்டு பேரும் மோசம், அதனால டிவிக்குன்ற புது கட்சியை ஸ்டார்ட் பண்றீங்க. முதல் எலெக்ஷன்லயே போய் நீங்க அதிமுக கூட்டணி வச்சீங்கன்னா அப்புறம் மக்கள் உங்களை கேள்வி கேட்பாங்க.
அவங்க திமுக எதிர்ப்புங்கிற ஒரு கூட்டணியில ஒன்னா சேரலாம்ல, அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு பிரிச்சிருக்காங்கல்ல அந்த.
சேரலாம். ஆனா உங்களுக்கு கட்சி எதுக்கு? டிவிக்குன்ற கட்சி எதுக்கு? திமுகவை எதிர்க்கிறதுக்காக நீங்க அதிமுகவோட சேர்றீங்கன்னா டிவிக்குன்ற கட்சியே தேவையில்லை. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே நீங்க போய் அதிமுக போய் சேர்ந்துடலாமே. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல யங்ஸ்டர்ஸ் ஓட் போடுறாங்கன்னா எதுக்காக ஓட் போட போறாங்க? ஓட் போடுறாங்கன்னா ஓகே, இவரு புதுசா உள்ள வராரு, ஒரு மாற்று அரசியல் பேசுறாரு, மாற்று அரசியலுக்கான கட்சி இதுன்னு புதுசா யங்ஸ்டர்ஸா இருக்கலாம், மாற்று அரசியலை விரும்பக்கூடியவங்க எல்லாம் ஓட் போடுவாங்க. சோ நீங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே ஏடிஎம் கூட போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் அடிபட்டுரும். ரெண்டாவது, உங்களோட ஓட் ஷேர் என்னன்றது தெரியாம போயிடும். சோ டிவிகேன்ற கட்சிக்கு இந்த பலம் இருக்கு அப்படின்றத நீங்க ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே நீங்க இபிஎஸ் ஓட ரைட் ஹேண்டா மாறிடுவீங்க. ரைட் ஹேண்ட்ன்றதை விட என்ன சொல்றது, ஜூனியர் பார்ட்னரா மாறிடுவீங்க. சோ இந்த விஷயத்தெல்லாம் டெஃபினட்டா விஜய் விரும்ப மாட்டார். இது இபிஎஸ்க்கும் தெரியும். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இபிஎஸ்க்கு எல்லாம் தெரியும். கண்டிப்பா டிவிகேவும் என்டிகேவும் நம்ம கூட வந்து சேர மாட்டாங்கன்றது தெரியும். பட் இருந்தாலும் பிஜேபிக்கு ஒரு ஒரு சின்ன சிக்னல் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அதை பேசினார் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு காலையில ஒரு அறிக்கையில இல்ல நான் அந்த துணியில எல்லாம் சொல்லல அப்படின்னு இபிஎஸ் அவர்களே, நான் மிரட்டுற துணியில எல்லாம் ஒன்னும் சொல்லல,
எந்த துணியில யார மிரட்டுற, எந்த இதை பத்தி பேசுறீங்க நீங்க?
அதாவது நான் பிஜேபியை மிரட்டுற துணியில எல்லாம் பேசல அப்படின்னு. அது இல்ல அத இல்ல நீ இப்ப சொன்னீங்கல்ல அந்த அந்த எச்சரிக்கைன்னு சொன்னீங்கல்ல, அந்த எச்சரிக்கை கூட இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு அவரு.
கண்டிப்பா பேசலையே, நானும் அப்படி சொல்லலையே. சொல்லலாம். பட் இப்ப இப்ப வந்து பிஜேபிய டெஃபினட்டா அவரு மிரட்டக்கூடிய துணியில எல்லாம் அவர் பேச மாட்டார். ரெண்டாவது, பிஜேபியோட கூட்டணி இருக்கணும்னு அவர் விரும்புவார். ஏன்னா அதனாலதான் கூட்டணி வச்சிருக்காரு. நான் வந்து இந்த பிஜேபி ஃபோர்ஸ் பண்ணி அதிமுகவை கொண்டு வந்தாங்கன்னா நான் அதை நம்பல, அப்படிலாம் கொண்டு வர முடியாது. அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்கன்னா அதிமுகவுக்கு பாஜக தேவை. அதே மாதிரி பாஜக இந்த கூட்டணியில் இருக்காங்கன்னா பாஜகவுக்கும் இந்த கூட்டணி தேவை. சோ இந்த கூட்டணி இருக்கணும் அப்படின்றதுதான் இபிஎஸ் அவர்களோட விருப்பம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் ரெகுலரா பாஜக தரப்புல இருந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. சோ அந்த பாயிண்ட்ல அவர் ஒரு சின்ன சிக்னல் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நீங்க பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா புதுசா வேற ஒரு கட்சியை உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டெப் போறாரு. அமித்ஷா அவர்கள் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்னும் நாங்க ஒன்னும் ஏமாளிகள் கிடையாதுன்னு சொல்றாரு. சோ இது இப்படி மிரட்டுற துணியில இருக்கா, எப்படி இருக்குது?
இல்ல அததான் அதுக்குதான் அவர் வாபஸ் வாங்கியிருக்காரு.
வாபஸ் வாங்கியிருக்காரு ரெண்டு இதை பேசியிருக்காரு. அதை பேசுறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும்ல, தெரியாம பேசியிருக்க மாட்டார்ல. அமித்ஷா ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது, அவர் யூனியன் மினிஸ்டர். அவர் இந்தியால ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இண்டிவிஜுவலும் கூட. சோ அந்த வகையில அமித்ஷான்ற நேமை யூஸ் பண்ணி அவர் சொல்றதெல்லாம் செய்யணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நாங்க ஒண்ணும் ஏமாளி இல்லை அப்படின்ற பொருள்ல பேசுறாருன்னா அது ஒண்ணும் சாதாரண விஷயம் கிடையாது இல்ல. இந்தியாலேயே பவர்ஃபுல்லான ஒரு பொலிட்டிஷியன் அப்போஸ் பண்ணி பேசணும்னா சோ ஒரு பிளானோட தான் அதை பேசியிருப்பாரு, சும்மா யோசிக்காம பேசியிருக்க மாட்டார். அந்த விஷயத்த தான் நான் சொல்றேன். சோ பாஜகவை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து கொஞ்சம் அவங்க அவங்களை கொஞ்சம் அமைதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதுக்காக இந்த விஷயங்கள்லாம் யூஸ் பண்றாரு. சோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்றாரு, புதுசா வேற கட்சியை உள்ள கொண்டு வந்துருவோன்றாரு. அதுக்கப்புறமும் அமித்ஷா அவர்கள் காட்டமா இந்த விஷயத்த பேசுறாரு, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ற விஷயத்த ஒரு பத்திரிகையில அவரு பேசுறாரு, ஆங்கில நாளிதழ்ல பேசுறாரு. அதுக்கப்புறம் இவர் இபிஎஸ் என்ன பண்றாருன்னா, அமித்ஷா அவர்கள் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நாங்க ஒன்னும் ஏமாளிகள் என்ற ஒரு பாயிண்ட பேசுறாரு. இது என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
இல்ல இவங்க வந்து இப்போ எனக்கு எங்களுக்கு கூட்டணியில இன்னும் கட்சி வரும் வரும்னு சொல்றதை பார்த்தா இந்த கூட்டணி பலம் இல்ல.
யார சொல்றா?
அதிமுக சார்புல, என்டிஏ கூட்டணி சார்புல இன்னும் கூட்டணி கட்சிகள் வரும் அப்படின்னு பிஜேபி சைடும் சொல்றாங்க. அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காங்க, இவர் இபிஎஸ் சொல்லிட்டு இருக்காப்புல. இவங்க சொல்றதை பார்த்தா அப்ப இப்ப இவங்க பலவீனமா இருக்கிறாங்கன்னு தானே தோணுது. ஏன்னா இன்னும் இன்னும் கூட்டணி வரணும் வரணும்னு சொன்னா ஏன் இவங்க வரணும்?
இதே
என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, இதை பார்த்து ஸ்டாலின் பயப்படுறான்னு வேற சொல்றாங்க.
இதே பாயிண்ட ஸ்டாலினும் சொல்றாரு. ஸ்டாலின் அவரும் அதே தான் சொல்றாரு, எங்க கூட்டணிக்கு வேற கட்சிகள் வரும்னு தானே சொல்றாரு.
இல்ல அவங்க கூட்டணிக்கு வேற கட்சிகள் வர வாய்ப்பு இல்லை, வேற வேற இல்ல இல்ல
அப்படிதான் அவரு சொல்றாரு. ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட நீங்க கேட்கணும், அவரை தான் பேசியிருக்காரு.
இல்ல அந்த பயம் இருக்குமான்னு கேக்குறேன். இவங்களுக்கு இருக்க போய் தான்
அப்படி பார்த்தா ஸ்டாலினுக்கும் அந்த பயம் இருக்குன்னு அர்த்தம்.
தொடர் தொடர்ந்து அப்புறம் இவங்க இன்னொரு குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்கும் போது பிஜேபி வந்து உள்ள வந்துரும், இல்ல பிஜேபி கட்சி வந்து அதிமுக அழிச்சிரும்னு சொல்லிட்டு இருக்க பட்சத்துல தான் அன்வர் அவர்களும் அன்வர் ராஜா அவர்களும் வெளியில போறாங்க, கட்சியை விட்டு வெளியில போறாங்க. எனக்கு பிஜேபி பிடிக்கல, பிஜேபி கூட்டணியை பத்தி பிடிக்கல, இதை பத்தி நிறைய பேசியிருந்தாரா என்னங்கிறது தெரியல. சோ தொடர்ந்து வெளியே போனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் நாங்க தெரியுது. ஏன்னா நான் அவங்க பன்னெண்டு சதவீத வாக்குல இருந்து மறுபடியும் நாங்க ஆரம்பிக்கிறோங்கிற ஸ்ட்ராங் அங்க இருக்குல்ல அது அவங்களுக்கு. ஓ இதனால அவங்களுக்கு அதிமுகவுக்கு பாதிப்பு இருக்கும் தானே.
சோ ஓகே, இப்ப அன்வராஜா அவர்கள் அதி திமுக போய் சேர்ந்திருக்காரு முதல்வர் தலைமையில. என்ன மாதிரியான பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த மாதிரியான ஓட்டர்ஸ் அங்க போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அது ஒரு ஒரு சேனல் கார்டு என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அதிமுகவின் அதிமுகவுல சிறுபான்மையினரின் முகமாக அன்வர் ராஜா இருந்தாரு அப்படின்னு போட்டாங்க. ஸோ ஏற்கனவே ஒரு இருந்த ஒரு பெர்சன்டேஜ் வாக்கு கூட அங்க கிடைக்காது அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்க பேசுறாங்க.
சோ அப்ப நீங்க வைக்கக்கூடிய இந்த வாதத்தை வச்சு பார்த்தோம்னா அதிமுகவுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. ஏன்னா அதிமுகவை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் அவங்க பாஜகவோட கூட்டணியை முறிக்கிறாங்க. அவங்களோட பிளான் என்னவா இருந்ததுன்னா மைனாரிட்டி ஓட்ஸை உள்ள கொண்டு வரணும் அப்படின்றது அவங்களோட யோசனையா இருந்தது. மைனாரிட்டி ஓட்ஸ் வரல. அதுக்கப்புறம் திரும்பவும் இப்ப பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க. சோ அவங்களோட யோசனை என்னன்னா, எப்படியும் மைனாரிட்டி ஓட்ஸ் நமக்கு வராது, அப்படி இருக்கும்போது நம்ம பேசாம பாஜகவோடய கூட்டணி வச்சுட்டு போலாம், குறைந்தபட்சம் பாஜகவோட ஓட்ஸாவது நமக்கு வரும் அப்படின்றதுதான் அதிமுகவோட கணக்கு. சோ அந்த வகையில பாஜகவோட அவங்க போறாங்கனாலே மைனாரிட்டி ஓட்ஸ் நமக்கு வராது அப்படின்ற ஒரு இடத்துக்கு அதிமுக வந்துட்டாங்க. சோ அதனால நீங்க சொல்றபடி பார்த்தோம்னா பெரிய பாதிப்பு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல ஏற்கனவே அப்போ அவங்க இவங்க சிறுபான்மையினர் வாக்கு வந்து இல்லைன்றீங்க, சுத்தமா இல்ல.
இல்ல
அதனால அவர் போனதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இப்போ விஜய் வேற ஒரு சதவீத வாக்குகளை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, யங்ஸ்டர்ஸ் வாக்கு. அது நீங்க வந்து திமுகல இருந்து மட்டும்தான் பிரிப்பாருன்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல. அதிமுக ஓட்டையும் பிரிக்கலாம், ஏன் அங்கேயும் யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல.
நான் திமுக மட்டும் பிரிப்பாங்கன்னு நான் சொல்ல, விஜய் வந்து என்ன பொறுத்தளவுல பெரும்பாலும் அதிமுக வாக்குகளை தான் பிரிப்பார். ஏன்னா விஜய் கையில் எடுக்கக்கூடிய அரசியல் வந்து திமுக எதிர்ப்பு அரசியல், அது அதிமுகவோட அரசியல். சோ அதிமுக செய்யக்கூடிய அரசியலை விஜய் பண்ணும்போது பாதிப்பு அதிமுகவுக்கு தான் அதிகமா இருக்கும். சோ விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகள் அதிமுக வாக்குகளா தான் இருக்கும். நான் சொல்றது ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் சொல்றேன், மெஜாரிட்டி சொல்றேன். மோஸ்ட்லி டேமேஜ் வந்து அதிமுகவுக்கு தான் இருக்கும்.
உம் இல்ல அப்ப அது பாதிப்பு தானே அவங்களுக்கு, அந்த என்டிஏ கூட்டணிக்கு பாதிப்பு தானே.
பாதிப்பு தான், பாதிப்பு தான்.
இல்ல அப்ப எப்படி இவங்க ஸ்ட்ராங்கா இருக்கேன், நாங்க வந்து மிகப்பெரிய பலத்தோட இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு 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 போலியான கிரியேட்டிவ் நேரட்டிவ் தானே.
நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பிரச்சாரத்துல போய் நாங்க வீக்கா இருக்கோம்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல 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 இது என்னன்னா, நாம் தமிழர் இப்ப வரல, டிவி கேக்கும் வரல.
ஐபிஎஸ்
நான் வந்து பிஜேபி இவங்க திமுக வைக்கிற குற்றச்சாட்டு இப்ப உண்மையாகுது. என்னன்னா நீங்க வந்து பிஜேபி சொல்ற தலைமையை ஏத்துக்கிட்டு தான் நீங்க நடக்கிறீங்கிற ஸ்டாண்டுக்கு அது வருது இல்ல, அந்த அந்த இடம் வருது இல்ல, நீங்க அதை மறுக்க முடியாம போயிருது இல்ல அது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நான் வந்து எதிர்க்கிற மாதிரி தான் எதிர்ப்பேன். நீங்க சொன்னீங்கல்ல, நான் வந்து சும்மானாலும் சொல்லிட்டு இருப்பேன் தேர்தலுக்காக, நான் வந்து தேர்தலுக்காகத்தான் நான் ஸ்ட்ராங்கா இருக்கேங்கிற மாதிரியான துணி அங்க வந்துருது இல்ல. ஏன்னா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, விஜய் கொஞ்சம் பிரிப்பாரு, சிறுபான்மையர் வாக்கும் கிடையாது, அப்புறம் நீங்க எப்படி ஜெயிப்பீங்கிற நம்பிக்கையில என்ன என்ன நம்பிக்கையில நீங்க நிக்க முடியும்னு கேக்குறேன்.
மக்கள் அதி திமுக வேண்டாம்னு நினைச்சாங்கன்னா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருந்தா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னா அதிமுகவுக்கு வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். அதிமுகவை பொறுத்தளவுல அவங்களுக்கு பாஜக தேவை. பாஜகவுக்கிட்ட பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கு. சோ அந்த பத்து பர்சன்ட் ஓட்டை எப்படியாவது உள்ள கொண்டு வரணும், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணணும். அந்த வேலையை அவங்க பார்த்துட்டாங்க. ரெண்டாவது, திமுகவுக்கு எதிராக அதிகமான ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுன்னா அந்த ஓட்ஸ் ஏடிஎம்கேக்கு ஷிஃப்ட் ஆகும். சோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி எவ்வளவு இருக்கு அப்படின்றத பார்க்கணும். என்ன பொறுத்தளவுல கண்டிப்பா ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா தான் இருக்கும், களத்துல கண்டிப்பா இருக்கும். ஆனா நம்ம வெளியில பார்க்கும்போது மீடியா பெருசா இஷ்யூஸ் எல்லாம் பேசுறது கிடையாது, பிரச்சனைகளை பத்தி பெருசா பேசுறது கிடையாது. அதனால ஏதோ பார்க்கும்போது திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு. பட் களத்துல கண்டிப்பா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது நம்ம எலெக்ஷன் டைம்ல தான் பார்க்க முடியும்.
ஏன்னா எதிர்கட்சியா பெரிய அளவுல அதிமுக செயல்படலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கல. ஏன்னா எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக என்ன ஸ்டாண்ட் எல்லாம் எடுத்தாங்களோ அந்த மாதிரியான பெரிய ஸ்டாண்ட் எடுக்கல இவங்க. ஏன்னா இடையில கூட எப்படின்னா பிஜேபி திமுகங்கிற ஸ்டேஜ் போயிட்டே இருந்துச்சு. இப்ப இடையில வர வரதான் எடப்பாடி அவர்கள் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டு மேல வந்திருக்கு. அதாவது அண்ணாமலை பதவி விட்டு போனதுக்கு அப்புறம். ஸோ அந்த அந்த பாதிப்பு இருக்கும்ல, இவங்க எதிர்கட்சியா என்ன மாதிரியான செயல்பட்டாங்கன்னு அது அது அதையும் பார்ப்பாங்கல்ல மக்கள்.
அதான் இப்ப என்னன்னா அதிமுக பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல அவங்க பெருசா செயல்படல. ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து கொஞ்சம் அமைதியா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப எலெக்ஷன் கிட்ட வர ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் அவங்க கொஞ்சம் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காவே செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த ஃபர்ஸ்டே பண்ணிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும், சிறப்பா இருந்திருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்லி ஸ்டார்டிங்ல அவங்க அக்ரஸிவா அரசியல் பண்ணல. இப்ப பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இபிஎஸ் அவர்கள் இப்ப சுற்றுப்பயணத்துல எல்லாம் இருக்கும் போதும் நிறைய முக்கியமான இஷ்யூஸ் எல்லாம் பேசுறாரு. கஸ்டோடியல் டெத் பத்தி பேசுறாரு, வேற நிறைய பிரச்சனைகள் பத்தியும் பேசுறாரு. பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், லாங் ஆர்டர் இஷ்யூஸ், இதெல்லாம் அவரு கையில எடுக்கிறார். அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். அதே மாதிரி இஷ்யூ பேஸ்டா பார்க்கும்போது அதிமுக இப்ப ரீசெண்டா வந்த இஷ்யூஸ் எல்லாம் அவங்க நல்லா ஸ்ட்ராங்கா கையில எடுத்திருக்காங்க. நல்லா அக்ரஸிவான ஒரு அப்போசிஷன் பார்ட்டியா தான் இருந்திருக்காங்க. அப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்லயே இஷ்யூஸ் எடுத்து பேசியிருந்திருக்கலாம், பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஒரு நல்ல எதிர்கட்சியா இருந்திருக்கலாம். திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க செயல்பட்ட விதம் வேற மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் கூட அக்ரஸிவான ஒரு எதிர்கட்சியா இருந்தாங்க. அந்த அளவுக்கு இவங்க இல்ல இப்ப. ஆனா இப்ப கடைசியில இந்த லாஸ்ட் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸா அக்ரஸிவா களத்துல இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அது மட்டுமே போதுமான்ற.
அது தெரியல, எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் தான் தெரியும், ரிசல்ட்ஸ் தான் தெரியும்.
அப்புறம் நாம் தமிழருக்கு வந்து நாம் தமிழர் அப்புறம் அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் போய் முதல்வரை சந்திச்சாங்க. இது சார்ந்து ஒரு பத்திரிகையில கட்டுரையும் வந்துருந்துச்சு. அது கட்டுரை வந்துருந்துச்சு. என்னன்னா, இந்த கட்சி சார்ந்தவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்தந்த கட்சிக்கு ஏத்த மாதிரி தொகுதியில ஆட்களை நிப்பாட்டிக்கிறாங்க. இப்போ திமுக வந்து அங்க ஜெயிக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆளை நிப்பாட்டிக்கிறது, இந்த மாதிரி பண்றாங்க. இது வந்து அவங்க கூட்டணியில இருக்கிறவங்களுக்கும் இப்போ அவங்க அதிமுகவுல போய் அதிமுக சார்பான நிலைப்பாடு, அதாவது திமுகவுக்கு எதிரான மனநிலையை அவர் எடுத்தாங்க அப்படின்னா அந்த அந்த வாக்கை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அப்ப நீங்க அதுக்கு சாதகமா அங்க ஆளை நிப்பாட்டும் போது அதுக்கும் அதிமுக தான் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டுரை இருந்துச்சு. ஸோ இது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் போய் அங்க அவங்க முதலமைச்சரை பார்க்கறது இந்த மாதிரியான விமர்சனத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ இதை என்ன நினைக்கிறீங்க?
இப்ப முதல்வரை போய் சீமான் அவர்கள் பார்த்ததை பொறுத்தளவுல சீமான் அவர்களே அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. சோ அதை பத்தி நம்ம பேசுறதுல பெரிய விஷயம் இல்ல. ரெண்டாவது, இப்ப டம்மி கேண்டிடேட்ஸை நிப்பாட்டுறாங்களா அப்படின்ற கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு? இப்ப சும்மா நம்ம கட்டுரையில ஏதாவது ஒண்ணு சொல்லலாம், அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு? இப்ப ஒரு தொகுதியில சுயேட்சைகள் இருப்பாங்க, சில நேரங்கள்ல அவங்கள வந்து விலைக்கு வாங்கிடுவாங்க, விலைக்கு வாங்கி அவங்களுக்கு ஏத்த மாதிரி பொசிஷன் பண்ணுவாங்க, இல்லைன்னா புது ஆட்களை களத்துல இறக்குவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஓட் பிரிக்கிறதுக்கு சுயேட்சைகளுக்குன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்ஸ் இருக்கும், நீங்க ஈஸியா அந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆனா இப்ப நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்ட் வாக்குகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
மற்ற சிறிய கட்சிகளை விடலாம் ரொம்ப பெரிய ஒரு கட்சி, மூணாவது பிக்கெஸ்ட் பார்ட்டி இன்னைக்கு. சோ அப்படி இருக்கும்போது மூணாவது மிகப்பெரிய கட்சி மேல நீங்க இந்த மாதிரியான குற்றச்சாட்டை வைக்க முடியாது. நீங்க சின்ன சின்ன கட்சிகள் மேல வைக்கலாம், இந்த பொடி கட்சிகள் மேல அந்த குற்றச்சாட்டு வைக்காம தமிழ்நாட்டுல கூடிய மூணாவது மிகப்பெரிய கட்சி மேல அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. நீங்க சொல்ற மாதிரி அவங்க கேண்டிடேட்ஸ் நிப்பாட்டி இருந்தாங்கன்னா மூணாவது பெரிய கட்சி அவங்க வளர்ந்திருக்க முடியாது. ஒரு கட்சி இந்த வேலையை பண்ணுதுனாலே தன்னோட வளர்ச்சியை மட்டுப்படுத்தக்கூடிய வேலை காரியம் தானே அது. நான் டம்மி கேண்டிடேட்ஸ் நிப்பாத்தான் என் கட்சி வளராது தானே, மற்றவனோட வளர்ச்சிக்காக தான் நான் வேலை பாக்குறேன், அப்ப என் கட்சி வளராது. ஆனா இப்ப என்டிகே வந்து இன்னைக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியா வளர்ந்திருக்கு, மற்ற சிறிய கட்சிகளோட எல்லாம் பவர்ஃபுல்லான ஒரு கட்சியா வளர்ந்திருக்கு. அப்ப கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு கட்சி இந்த காரியங்கள் எல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்கள பொறுத்தளவுல நம்ம எப்படி ஓட்ஸ் வாங்கணும் அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. நம்ம எப்படி வளரணும், வளர்றதுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், அதுதான் யோசிப்பாங்க. அதுல மேபி சில நேரங்கள் அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படலாம், சில நேரங்கள்ல திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படலாம். ஆனா நான் ஸ்ட்ராங்கா சொல்ற விஷயம் என்னன்னா, என்டிகேவோட நோக்கம் நம்ம கட்சியை வளர்க்கணும் அப்படி அப்படின்றதாதான் இருக்கும்.
ம் இல்ல, ஏன்னா இப்போ அவங்க போய் சந்திச்சது வந்து அவங்க மூக்கா முத்து இறந்ததுக்காக சந்திச்சாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. மூக்கா முத்து இறந்ததை சந்திச்சிருந்தா நீங்க அந்த வீட்டுக்கு தானே போயிருக்கணும், ஏன் முதல்வரை போய் சந்திச்சீங்க அப்படின்னாலும் நீங்க மட்டும் தானே போயிருக்கணும், ஏன் கட்சி நிர்வாகிகளோட போனீங்க? இந்த மாதிரி கொஸ்டின்லாம் எழுப்புறாங்க. நீங்க சொன்னீங்கல்ல, ஏன் இது ஆதாரம் இல்லாம ஏன் சொல்றாங்க அப்படின்றதுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸை முன் வைக்கிறாங்க அவங்க.
இந்த கொஸ்டின்ஸுக்கும் டம்மி கேண்டிடேட்ஸ் போடுறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே.
இல்ல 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 இது ஏன் நீங்க போய் நீங்க போய் இண்டிவிஜுவலா பேசுறதுக்கான காரணம் என்னன்னு கேக்குறாங்க. ஏன் போய் சந்திக்கணும் அப்படின்னு, அப்படி என்ன அங்க வந்துட போகுது உங்களுக்கு?
இப்ப இப்ப நான் வந்து சீமான் அவர்களோட நெருங்கிய நண்பராவோ அட்வைசராவோ இருந்தேன்னா நீங்க கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல முடியும். அன்பார்ச்சுனேட்லி நான் அந்த இடத்துல இல்ல. அதனால நீங்க ஒன்னும் சீமான் அவர்கள்ட்ட கேட்கலாம், இல்லாட்டி அவரோட பரிச்சயமா நல்லா க்ளோஸா இருக்க ஆட்கள்கிட்ட இதெல்லாம் கேட்கலாம். நான் எப்படி இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும்?
சரி, இப்போ இடையில வந்து சத்தியம் தொலைக்காட்சியில ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு சர்வே ஒன்று வந்துருச்சு. இந்த சர்வேல என் டிவிகேக்கு பதினெட்டு பெர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சீட்டு வந்து எதுவுமே கிடைக்காது, ஜீரோக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது சார்ந்து அவங்க அவங்க கொஞ்சம் குஷியா தான் இருக்காங்க, நாங்க முதல்வர் ஆக்கிருவோம் அப்படின்னு. ஸோ இந்த இந்த சர்வே உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கா? அவங்க உண்மையிலேயே அவங்க பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
அதுவும் நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் தான் நமக்கு தெரியும். என்னை பொறுத்தளவுல இந்த சர்வேஸ்ல எல்லாம் பெரிய யூஸ் கிடையாது. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ரிசல்ட் சொல்லுவாங்க, எப்படி எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது, என்ன டீம் வச்சு பண்ணாங்கன்னு தெரியாது, என்ன மெத்தடாலஜியை யூஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏதோ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு நம்பர் சொல்றாங்க.
இல்ல அவங்க கூட்டம் கூடுது, இதை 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 ஓட்டா கன்வெர்ட் பண்ணலாமா, இல்ல இளைஞர்கள் ஓட்டு எனக்கு இருக்குது, சிறுபான்மையினர் வாக்கு வந்து எனக்கு அதிகமா இருக்குது அப்படின்னா விஜய். ஏன்னா நீங்க வந்து ஒரு டிபேட் எடுத்தீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் விஜய் எந்த வாக்கை பிரிப்பாரு அப்படின்னா திமுகவினுடைய சிறுபான்மையினர் வாக்கை பிரிப்பாருன்னு தான் ஃபர்ஸ்ட் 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 ஸ்டெப்பே முன் வைப்பாங்க.
அதுக்கு வாய்ப்பு கிடையாது, தவறான கணிப்பு, அதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
ரெண்டாவது, நம்ம போட்டு இதெல்லாம் மண்டையை உடைச்சிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. எலெக்ஷன்ஸ் தான் வரப்போகுது, எலெக்ஷன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ரிசல்ட்ஸ் வரும், வெயிட் பண்ணா தெரிய போகுது.
ம் ம்
இதுக்கு போட்டு ஏன் இப்ப என்ன எட்டு மாசம் தான் இருக்கு, அதுக்குள்ள நம்ம ஏன் போட்டு மண்டையை உடைக்கணும்? விஜய்க்கு எவ்வளவு ஓட்ஸ் இருக்கும், அவருக்கு எட்டு இருக்குமா? சிறுபான்மையினர் ஓட் போடுவாங்களா? அது நான் சொல்றேன், மைனாரிட்டிஸ் ஓட் போட மாட்டாங்க விஜய்க்கு.
ம் ம்
மைனாரிட்டிஸ் யாருக்கு ஓட் போடுவாங்க?
டிஎம்கே தானா?
நீங்க சொல்லுங்க, ஏன் ஏன் சொல்றீங்க அப்படி?
தெரியல அவங்க, ஏன்னா தொடர்ந்து ஒரு ஐம்பது வருஷமாவோ அவங்க ஃபுல்லா டிஎம்கே தானே போட்டுக்கிட்டே இருக்காங்க.
மைனாரிட்டிஸ் ஏன் டிஎம்கே ஓட் போடுவாங்கன்னா, அவங்கள பொறுத்தளவுல பாஜகவை வீழ்த்தணும், அதுதான் அவங்களோட பிரதான நோக்கம். பாஜகவை வீழ்த்தணும்னா யாரால முடியும்? காங்கிரஸால முடியும். காங்கிரஸ் தான் நேஷனல் லெவல்ல பாஜகவை அப்போஸ் பண்ணக்கூடிய அரசியல் சக்தி. அந்த கட்சியோட யாரு கூட இருக்கா? திமுக. சோ திமுக இந்தியா அலையன்ஸ்ல இருக்காங்க. சோ அதனால திமுகவுக்கு தான் அங்க வாக்களிப்பாங்க. திமுகவுக்கு வாக்களிக்கிறதுக்கான காரணம் திமுக பாஜக எதிர்ப்பாங்க அப்படின்றதுக்காக கிடையாது, திமுக காங்கிரஸோட இருக்காங்க அப்படின்றதுக்காக. நேஷனல் லெவல்ல காங்கிரஸ் பாஜகவை எதிர்க்கிறாங்க. சோ இங்க முக்கியமான பிளேயர் வந்து காங்கிரஸ் தான். காங்கிரஸோட திமுக இருக்கிற வரைக்கும் மைனாரிட்டி ஓட்ஸ் அங்கதான் போகும்.
வேற வழி இல்லைன்றீங்களாப்பா அவங்களுக்கு?
அவங்க அவங்களுக்கு கண்டிப்பா வேற வழி இருக்கு. அவங்களுக்கு வேற வழி இருக்கா இல்லையான்றதை தாண்டி அவங்க எப்படி பாக்குறாங்கன்னு நான் சொல்றேன். மைனாரிட்டிஸோட பார்வை எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். இது வரைக்கும் ஏன் இந்த டுவெண்ட்டி போர்ல ஏன் மைனாரிட்டிஸ் வந்து திமுக காங்கிரஸ் அலையன்ஸுக்கு ஓட் போட்டாங்கன்னா இந்த லாஜிக் தான். என்னை பொறுத்தளவுல கண்டிப்பா அவங்களுக்கு வேற வழி இருக்கு. இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, மைனாரிட்டிஸ் வந்து அவங்களோட ஓட்ஸை ஃபுல்லா போய் கண்மூடித்தனமா திமுக எல்லாம் கொடுக்க கூடாது, நெகோசியேட் பண்ணி வாங்கணும். அப்படி ஓட்ஸ் அங்க கொடுக்குறாங்கன்னா சீட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி வாங்கணும். இப்ப முஸ்லீம்ஸ்க்குலாம் எவ்வளவு ரெப்ரசன்டேஷன் இருக்கு திமுகல? ரொம்ப குறைவு இல்ல. சோ அது காரணம் ஏன் ரொம்ப குறைவா கொடுக்குறாங்க திமுக? என்னாலும் அந்த ஓட்ஸ் நமக்கு வரும்னு தெரியும், பெருசா நம்ம சீட்ஸ் எல்லாம் கொடுக்க தேவையில்லை, அவங்களுக்கு வேற எங்கேயும் போக முடியாது, நம்மகிட்ட தான் வந்து ஆகணுன்ற ஒரு தைரியம் அவங்களுக்கு இருக்கு. அதனால அவ்வளவு லேஸ்ல எல்லாம் எதையும் விட்டுறக்கூடாது அப்படின்றதுதான் என்னோட பார்வை. ஆனா மைனாரிட்டிஸ் எப்படி பாக்குறாங்கன்றது அது வேற, அது அவங்களோட பார்வை இல்ல, என்னோட ஒப்பீனியன் இது. பட் அவங்கள பொறுத்தளவுல பாஜகவை வீழ்த்தணும், என்னாலும் பரவாயில்ல பாஜகவை வீழ்த்தணும், நமக்கு சீட்ஸ் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல பாஜகவை வீழ்த்தணும், சோ நம்ம திமுகவுக்கு ஓட் போடுவோம் அப்படின்றது அவங்க ஸ்டாண்டர்ட்.
திமுக தொடர்ந்து முன்வைக்கிறது, நாங்க சிறுபான்மையினுடைய காவலர்கள், சிறுபான்மையினருக்கு நாங்க நிறைய பண்ணியிருக்கோம் அப்படின்னு அப்படி அப்படிதான் அவங்க அந்த அந்த கொஸ்டின்ஸை தான் முன் வச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் கலைஞர் காலத்திலேயோ நாங்களோ எவ்வளோ சிறுபான்மையினருக்கு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற பட்டியலையும் முன் வச்சுட்டே இருக்காங்க. நீங்க தேசிய அரசியலுக்கும் இதுக்குமான முடிச்சு எப்படி போடுறீங்க?
ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப திமுகன்ற கட்சி இருக்கு, இந்த கட்சியில நிறைய தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்கு? அவங்களாம் ரொம்ப சாதாரண ஏழ்மையான மக்களா இருக்காங்களா, பெரிய செல்வந்தர்களா இருக்காங்களா? திமுக கட்சியில இருக்க தலைவர்கள்லாம் செல்வந்தர்களா தான் இருக்காங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா தான் இருக்காங்க இல்லையா? எலெக்ஷன்லாம் வந்தா அடிச்சு பெரிய லெவல்ல பணத்தை இறக்குறது விஷயம் எல்லாம் பண்றாங்க. சோ இப்ப உங்ககிட்ட கோடிக்கணக்கா பணம் இருக்குன்னு வச்சுப்போம். நீங்க சிறுபான்மையர்களுக்கு நம்ம இதை பண்ணணும், பாஜகவை எதிர்க்கணும், பாசிச எதிர்க்கணும், இப்படி யோசிப்பீங்களா? நம்ம செல்வத்தை இன்னும் அதிகம் பண்ணணும், இருக்கிற செல்வத்தை நம்ம காப்பாத்திக்கணும்னு யோசிப்பீங்களா? சோ இப்ப சிம்பிளான விஷயம். இப்ப திமுகவை பொறுத்தளவு அவங்க ஒரு எலெக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் பார்ட்டி, எலெக்ஷன் எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் பார்ட்டி. சோ அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, மைனாரிட்டி ஓட்ஸ் நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பாஜக எதிர்ப்பை கையில் எடுப்பாங்க. இல்ல பாஜகவோட கூட்டணி வச்சா நமக்கு லாபம்னா பாஜகவோட கூட்டணி வைப்பாங்க. இதுக்கு முன்னாடி கூட்டணி வச்சிருக்காங்கல்ல? ஆமா, கூட்டணி வச்சிருக்காங்க. அப்ப எதுக்கு கூட்டணி வச்சாங்க பாஜகவோட? கூட்டணி வச்சா நமக்கு நல்லதுன்னு அவங்களுக்கு தோணுச்சப்ப இப்ப ஏன் கூட்டணி வைக்கல அவங்க? இப்ப கூட்டணி வச்சோம்னா மைனாரிட்டி ஓட்ஸ் நமக்கு வராது, பாஜக ஒரு பாசிச கட்சி அப்படி இப்படின்னு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணா நமக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் வரும். சோ அதனால பாஜக எதிர்ப்பு அரசியல பண்றாங்க. சோ அவங்களுக்கு சிம்பிள்ங்க. இப்ப சாதாரண மக்களுக்கு தான் பாஜக எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, ஐடியாலஜி இதெல்லாம் சாதாரண மக்களுக்கு தான். சாதாரண மக்களுக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது.
இல்ல பாதிக்கப்படுறதும் அவங்க தானே, கலவரமா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும்.
பாதிக்கப்பட போறதும் அவங்களதான். பட் பெரிய பெரிய கட்சிகளை பொறுத்தளவுல அவங்க இந்த மாதிரி ஆங்கிள் இருந்தெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க ரைட், இப்ப நம்ம எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், மினிஸ்டர் ஆகணும், மினிஸ்டர் ஆனா நமக்கு என்னென்ன லாபங்கள் இருக்கு, இந்த மாதிரியான கணக்குகள் தான் போடுவாங்க. ஆமா, கோடிக்கணக்கா பணம் இன்வால்வ் ஆன அது பிசினஸ் தானே. ஒரு ஓட்டுக்கும் காசு இருக்கு, ஒரு ஓட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி செட் பண்ணி கொடுக்குறாங்க, அப்ப அது பிசினஸ் தானே. சும்மா ஒருத்தன் காசு கொடுப்பான் ஓட்டுக்கு. சோ அதனால இவங்க எல்லாம் ஏதோ பெருசா மைனாரிட்டிஸ் பக்கம் நிப்பாங்க, பாஜகவை எதிர்த்துவாங்க அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அபத்தமான விஷயம்.
ஆனா நம்ம பேசிட்டு இருக்கிறதோ இல்ல நீங்க எழுதுறது எல்லாமே அப்படித்தானே இருக்கு. பிலோசபிக்கலாவோ நீங்க மைக்ரோ பாலிடிக்ஸா பார்த்தா கூட அந்த மாதிரியே தானே நம்ம பேசிட்டு இருக்கோம் தொடர்ந்து.
அது அன்பார்ச்சுனேட்லி தான் புரிதல் இல்லாம அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் திமுக ஒரு ஸ்ட்ராங்கான நரேட்டிவ் அப்படி செட் பண்ணிட்டாங்க. நாங்க
ஏன்னா ஊழலை பத்தி யாரும் பேசுறது இல்ல, இல்ல வேற இஷ்யூஸ் பத்தி யாரும் பேசுறது இல்ல. நீங்க பேசுனீங்கன்னா இந்த மாதிரி பிலோசபி தானே பேசிட்டு இருக்கீங்க. ஏன்னா பெண்கள் பெண்கள் பத்தி பேசிட்டு இருக்கிறோம், அந்த அது சார்ந்து பேசிட்டு இருக்கிறோம், இல்ல பாலியல் பலாத்காரம் சார்ந்து பேசிட்டு இருக்கிறோம். நீங்க சொல்ற மாதிரியான எக்கனாமிக் சார்ந்தோ இல்ல இந்த மாதிரியான பிசினஸ் சார்ந்தோ பேசுறது இல்ல. எலெக்ஷன்ல பெரிய அளவுல அது பாதிப்பை ஏற்படுத்தல. நீங்க ஊழல்
ஊழல் வந்து நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. ஊழல்ன்றது சாதாரண ஒரு விஷயம்தான். எல்லா சமூகத்திலையும் ஊழல் இருக்கும், எல்லா ஸ்டேட்ஸ்லயும் ஊழல் இருக்கும், எல்லா நாடுகள்லயும் ஊழல் இருக்கும். ஊழல்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. அது போக இன்னொரு உருட்டியும் சைலண்டா உருட்டுவாங்க. ஊழலால சொசைட்டிக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படாது. ஊழலால ஏற்படுறத பாதிப்பை விட இந்த அரசு நிர்வாகத்தை மேனேஜ் சரியா பண்ணாம வருது இல்லையா, அதனாலதான் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா நிறைய சொல்லுவாங்க. ஊழல் பெரிய ஒரு பிரச்சனை. அன்பார்ச்சுனேட்லி அதை நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க இங்க மீடியாவும் இங்க இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளும் சேர்ந்து. நாங்க மட்டும் ஊழல்வாதிகள் கிடையாது, இங்க இருக்கிற எல்லாருமே ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவங்க என்னன்னா, நான் யோகின்னு சொல்ல மாட்டாங்க, இங்க இருக்கிறவன் எல்லாருமே ஊழல்வாதி தான். இருக்கிற ஊழல்வாதிகள்ல நீங்க என்ன சூஸ் பண்ணணும், ஏன் உங்களை நான் சூஸ் பண்ணணும்? நான் ஏன்னா பாஜக எதிர்க்கிறேன்ல, நான் ஊழல்வாதி வாதியா இருந்தாலும் தப்பு கிடையாது, நீங்க எனக்கு ஓட் போடுங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அவங்களை சேர்த்துட்டாங்க. இது ரொம்ப அவலமான ஒரு விஷயம். நான் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஊழல்வாதியால பாஜக எதிர்ப்பாளராவோ பாசிச எதிர்ப்பாளராவோ இருக்க முடியாது. நீங்க பாசிச எதிர்ப்பாளரா இருக்கணும்னா உங்க கைகள் சுத்தமா இருக்கணும், நீங்க நியாயமான மனிதனா இருக்கணும். இங்க ஒரு ஊழல்வாதி இந்த மாதிரி நான் பாஜக எதிர்க்கிறேன், பாசிசுக்கு எதிராக நான் செயல்படுறேன்னா ஒரு ஊழல்வாதி சொல்றான்னா உங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம்.
அதான் சார், இப்போ இந்த இந்த கூட்டணி விவகாரத்துல இன்னொன்னு என்னன்னா, இப்போ எம்ஜிஆர் இருந்தாங்க, அடுத்து ஜெயலலிதா இருந்தாங்க, ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆளுமை. அந்த இடத்துக்கு ஆன எடப்பாடி எமர்ஜியா ஆகி வந்துட்டாராங்கிற கொஸ்டின்ஸ் இருக்கு. நீங்க எதிர் மனநிலைக்கு மக்கள் ஓட்டு போடுற அளவுக்கான எமர்ஜென்சியா அவர் வந்துட்டாரா?
இப்ப எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் ஒரு தலைவரா உருவாக்குனது என்னன்னு பார்த்தோம்னா வெற்றி. வெற்றி அவங்களுக்கு கிடைக்கலன்னா அவங்க ஒரு பெரிய தலைவரா எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்க மாட்டாங்க. இபிஎஸ் அவர்கள் இப்போதைக்கு அந்த மாதிரியான ஒரு லீடரா எமர்ஜ் ஆயிருக்காரான்னு கேட்டோம்னா இல்ல. அதுக்கான காரணம் என்னன்னா அவங்களால வெற்றிகளை கொடுக்க முடிஞ்சுது. ஜெயலலிதா அவர்களால வெற்றிகளை கொடுக்க முடிஞ்சுது, எம்ஜிஆர் அவர்களால வெற்றிகளை கொடுக்க முடிஞ்சுது. அந்த மாதிரியான ஒரு வெற்றியை இபிஎஸ் அவர்கள் இது வரைக்கும் டெலிவர் பண்ணல.
இது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் தானே?
இது நிறைய எலெக்ஷன் தோத்துருக்காங்கல்ல,
இல்ல அவர் பொதுச் செயலாளரா?
பட் ஓகே டுவெண்ட்டி நைன்ல தோத்துருக்கா, டுவெண்ட்டி ஃபோர்ல தோத்துருக்காங்க, டுவெண்ட்டி ஒன்ல தோத்துருக்காங்க, நைன்டீன்ல தோத்துருக்காங்க. ஸோ கண்டினியூஸா நிறைய டிஃபீட்ஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒன்ஸ் இபிஎஸ் அவர்களோட லீடர்ஷிப்ல சாலிடான ஒரு வெற்றி அவர் கொடுத்துட்டாங்கன்னா கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் கேம் மாறும்.
இல்ல இல்ல இந்த இந்த எலெக்ஷன்ல
எப்படி ஜெயலலிதாவை கொண்டாடினாங்களோ அதே மாதிரி இபிஎஸ் கொண்டாடுவாங்க, எப்படி எம்ஜிஆர் கொண்டாடினாங்களோ அதே மாதிரி இபிஎஸ் கொண்டாடுவாங்க. நம்ம பார்க்கும்போது இப்ப நிறைய பேர் கேலி பண்ணிட்டு இருக்காங்க, இபிஎஸ் ஒரு வீக்கான லீடர் அப்படி இப்படின்னா சொல்றாங்க, ஆளுமை இல்லைன்னா சொல்றாங்க. சிம்பிளான லாஜிக் இவ்வளவுதான். வெற்றியை மட்டும் கொடுத்துட்டாருன்னா நாளைக்கு அவரு ஜெயலலிதா அவர்கள் மாதிரியே கொண்டாடப்படுவார்.
சரி, உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.